ஒரு காலத்தில் தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக கலக்கிய அனுஷ்கா உடல் எடை கூடி போனதன் விளைவாக படவாய்ப்புகளை இழந்தார். டோட் இருபது பதினாறு ஆண்டில் வெளியான சிங்கம் மூன்று படத்துக்குப் பிறகு அனுஷ்கா நேரடி தமிழ் படத்தில் நடிக்கவில்லை. கடைசியாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மிஸ் ஷெட்டி மிஸ்டர் பொலிஷெட்டி என்ற தெலுங்கு படத்தில் நடித்திருந்தார். இரண்டு ஆண்டுக்குப் பிறகு விக்ரம் பிரபுவுடன் அவர் நடித்துள்ள காத்தி படம் வெளியாக இருக்கிறது. விரைவில் வெளியாக இருக்கும் இந்த படத்தின் புரமோஷன் நிகழ்ச்சிகளில் அனுஷ்கா கலந்து கொள்ளாதது சர்ச்சையாகி இருக்கிறது. டோட் என்னதான் புரமோஷன் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று முன்கூட்டியே சொல்லியிருந்தாலும் நடிக்கும் படத்துக்கு சீனியர் நடிகையான அவர் பங்கேற்காதது திரையுலகில் சலசலப்பை உண்டாக்கியிருக்கிறது. டோட் நாற்பத்தி மூன்று வயதில் கதாநாயகியாக வாய்ப்பு கொடுப்பதே சினிமாவில் பெரிய விஷயம். அனுஷ்கா இப்படி கெத்து காட்டக்கூடாது. நயன்தாரா போலவே அவரும் படத்தின் புரமோஷன் நிகழ்ச்சிகளை புறக்கணிப்பது தவறான போக்கு என்று முன்னணி நடிகைகள் கருத்து தெரிவித்துள்ளனர்.